கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு கோயில்களாக தரிசித்து, கேரள தேசத்தில் இருக்கும் திரு அஞ்சைக்களம் தரிசித்து, இப்ப துளுவ நாடு அங்க இருக்கக்கூடிய ஒரே ஆலயம் தேவார பாடல் பெற்ற ஆலயம், சம்பந்தரும் அப்பரும் கோகர்ணம் என்று சொல்லப்படும் இந்த அற்புத ஆலயத்து இறைவனை பாடியிருக்கிறார்கள். எப்படிங்க போறது? இது கர்நாடகா துளுவ நாடுனா மங்களூர் அப்படின்னு சொல்ற மங்களூர் போயிட்டு உடுப்பி வழியா சுமார் 240 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் கோகர்ணம் கோகர்ணேஸ்வரர் அப்படின்ற இடத்தை நாம் அடையலாம். அம்பாள் பெயர் கோகர்ணேஸ்வரி. இவ்வளவு நாட்களா நம்ம தமிழகத்து கோயில்களை பார்த்தோம். கேரளத்து கோயில்கள்ல அந்த கட்டிட அமைப்பு கொஞ்சம் வேற மாதிரி, அந்தந்த ஊர் கோயில்களும் ஒவ்வொரு அழகு. இந்த துளுவ நாட்டு கோயில் கோகர்ணம் இருக்கு இல்லையா, இதனுடைய கோயில் அமைப்பு தமிழகம் மாதிரி இருக்காது, முற்றிலும் மாறுபட்டு இருக்கும். ரொம்ப சின்ன சிவலிங்கம், மூர்த்தி தான் சிறிது, கீர்த்தி ரொம்ப பெருசு. கைலாயம் போனா எப்படி இறைவன் மலையாக இருப்பாரோ, கைலாஷ்ன்ற மலையா இறைவன் இருப்பார். அங்க இருக்கக்கூடிய மானசரோவர் என்ற நீர்நிலையாக அம்பாள் இருப்பார். அது மாதிரி இங்க இறைவன் லிங்க திருமேனியா இருப்பார். இங்க இருக்கக்கூடிய நீர்நிலையாக அம்பிகை போற்றப்படுகின்றாள். கோகர்ணம் இங்க ஆத்மலிங்கேஸ்வரர் என்பவர் ரொம்ப ரொம்ப பிரசித்தி. இதை ருத்ரபூமின்னு சொல்றாங்க. இறந்தவர்களுக்கு பிசாசு மோட்சம், அதாவது ஏதோ கோரிக்கைகளோ ஆசைகளோ கொண்டு இறந்தவர்கள் பிசாசாகவோ ஆவியாகவோ அலையக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கை. அவர்கள் இறைவனிடம் சேர வேண்டும், அந்த ஆன்மாவோடு இறைவனோடு கலக்க வேண்டும், ஆத்மா இறைவனிடம் சென்று அடைய வேண்டும், ஜீவாத்மா பரமாத்மா சங்கம். அதை உணர்த்தும் விதமாக பிசாசு மோட்சம் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இங்க நடைபெறும். இறைவனுக்கு ஆத்மலிங்கம், ஆத்மலிங்கேஸ்வரர்னு பேர். ஏன் இதுக்கு நம்ம ராவணன் அவனுடைய காலத்திற்கு செல்ல வேண்டும். ராவணன் சிறந்த சிவபக்தன், சிறந்த ஆட்சியாளர். புத்தி மாறியது. விநாசகாலே விபரீத புத்தின்னு வாங்க. நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னா தப்பு தப்பா நினைக்க தோணும். அப்படித்தான் பிறர்மனை நோக்கினான் சீதா பிராட்டி, அதனால அழிவு ஏற்பட்டது. இந்த ராவணனுக்கு சிவன் மீது ரொம்ப பிரியம். அவங்க அம்மா கிட்ட சொல்லி அடிக்கடி போய் சிவபெருமான நேராவே போய் பார்த்துட்டு வரக்கூடிய ஆற்றல் உடையவன். அம்மா கிட்ட சொல்றான், அம்மா நான் கைலாயம் போய் சிவனை பார்த்துட்டு வரேன். அவங்க அம்மா சொன்னாங்களா, டே ஏண்டா அடிக்கடி கைலாயத்துக்கு போற, நீ பேசாம என்ன பண்ணு, உன்னுடைய பலத்தை கொண்டு கைலாயத்தை கொண்டு வந்து ஸ்ரீலங்கால வச்சிரு, அப்படி வச்சிருந்தா ரொம்ப வசதியா இருந்திருக்கும் நமக்கு. அவ்வளோ தூரம் வட இந்தியாவுக்கு போக வேணாம், பனிக்கட்டிலலாம் நடக்க வேண்டாம், ஸ்ரீலங்கையிலேயே போய் பார்த்துருக்கலாம். அவன் அன்பால பண்ணியிருந்தா சுவாமி வந்திருப்பார். ஆனா அகங்காரம் ஆணவத்திற்கு இறைவன் அடி பணிய மாட்டான். அம்மா சொன்ன யோசனையும் சரியாயிற்று அப்படின்னு போயாச்சு. கைலாய மலை பார்த்தான் ராவணன். இறைவனிடம் தஞ்சம் என திருவடிகளில் சரணமடைந்து, இறைவா எனக்காக அங்க வந்துடுங்களேன்னு கேட்டிருந்தா ஓடி வந்திருப்பார். கைலாய மலையை எப்படி அந்த ஆஞ்சநேயர் சஞ்சீவ மலையை எடுத்துன்னு வந்தாரோ அது மாதிரி வந்திருப்பார். ஆனா ஆணவத்தால் இறைவனிடம் கூட சொல்லாம அப்படி மலையை பேர்த்தெடுத்தானா. இறைவி இப்படி ஆடிட்டானாம். ஏதோ ஒரு பெரிய எர்த்குவேக் வந்தா, அந்த நிலநடுக்கம் வந்தா எப்படி ஆடுவோம், அப்படி ஆடுகின்றாள் இறைவி. ஒன்றும் புரியல. சுவாமி ஆலிங்கனம் பண்ணிண்டா, என்ன நம்ம கைலாயம் ஆடுதுன்னு சொல்லும் பொழுது சுவாமி சொல்றார், அது ஒண்ணும் இல்லை, இந்த ராவணன் நம்ம மலையை தூக்க முயற்சி பண்றான், குழந்தை விளையாடுது, அதனால ரசிச்சேன் பார் இப்ப அப்படின்னு கட்டை விரலால் அமுத்தினார். அவ்வளவுதான். பல காலம் அந்த மலைக்கடியிலிருந்து அழுதான். ரொம்ப நேரம் அழுதா, அதுக்கு தான் ராவணம்னு பேர். அதனாலதான் ராவணன் என்ற பெயர் பெற்றான். அப்ப அவனுடைய பெயர் தசக்ரீவன், 10 தலை தசக்ரீவன். இப்ப ராவணன் அழுது அழுதுன்னு இருக்கும் பொழுது அங்க வந்த வாகீசர் என்ற முனிவரின் அவருடைய அறிவுறுத்தலின் பேரால், அவர்தான் அப்பர் சுவாமிகள் முன்னாடி அவருடைய பிறவி அங்கதான் இருக்கு. கைலாயத்திலிருந்து வந்தவர்கள் நால்வரும். அந்த வாகீச முனிவரின் அறிவுறுத்தலால் இசையால் இறைவனை மன்னிப்பு கேட்டான். இசைக்கு மயங்கியவர் இறைவன், அதனால் அப்படியே மயங்கி விடுவித்தார். அந்த இசைக்கு ஒரு வாத்தியம் வேணுமே, 10 தலையிலேருந்து ஒரு தலையை பிச்சு நரம்ப வச்சு ஒரு அழகான இசைக்கருவி செய்து அந்த இசையால் இறைவனிடம் மன்னிப்பு கோரி மன்னிப்பு பெற்று இறைவனை போய் காணுகின்றான். இறைவன் கேட்கிறார், அன்பால இருந்தா நான் ஓடி வந்து வேலை பண்ணுவேனே ராவணா, என்கிட்ட அன்பால வந்திருக்கலாம் இல்லையா, சொல்லாம உன் பலம் என்ற ஆணவத்தால் என்னுடைய கைலாய மலையை பெயர்த்தெடுத்தாயே, உணர்ந்து கொண்டேன் இறைவா, நீங்க அங்க வரணும், ஆணவத்தால வந்தாய் அதனால் வரமாட்டேன். அப்ப எனக்கு உங்களுடைய சக்தி உங்களுடைய ஸ்வரூபம் அடிக்கடி உங்களை பார்க்கணும்னா நான் எப்படி பண்றது, அப்படி எடுத்து கொடுக்குறாராம். இறைவன் கொடுத்த அந்த லிங்கத்திற்கு ஆத்மலிங்கம், ஆன்மலிங்கம்னு பேர். இது என்னுடைய ஸ்வரூபம், இதை கொண்டு நீ ஸ்ரீலங்கையில் வைத்தால் உன்னை யாருமே வெற்றி காண முடியாது அப்படின்னு கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம், இதுவாது கிடைத்ததே திருவருள் அப்படின்னு அதை எடுத்துன்னு வர்றார். ஆனா இறைவன் ஒரு கண்டிஷன் போடுறார், போற வழியில எங்கேயும் கூழ வச்சிடாத. சரி இறைவான் வர்றார். இதுக்குள்ள தேவர்கள் எல்லாம் விநாயக பெருமானிடம் சென்று, விநாயகரே இந்த லிங்கம் அங்க போயிடுச்சா ஸ்ரீலங்கையில இருக்கக்கூடிய ராவணன் ஆட்சியை அழிக்க முடியாது, அது ராமபிரானுக்கு பிரச்சனையாகும், இன்னும் திரேதாயுகமே வரல, ஆனா அதுக்கு முன்னாடியே இதை பற்றி தேவர்கள் விநாயகரிடம் சொல்ல, விநாயகர் ஒரு சின்ன லீலை பண்றார். ராவணன் வயிறு முழுக்க நீரை நிரப்பி விட்டார். அவனுக்கு இயற்கைக்கு போகணும்னு ஆசை, எங்க போய் சிறுநீர் கழிக்கலாம், அப்ப லிங்கத்தை எங்க வைக்கலான்னு இருக்கும்பொழுது பிள்ளையார் ஒரு சின்ன பையன் மாதிரி போய் என்கிட்ட வேணா கொடுங்க, நீங்க போயிட்டு வாங்கன்ற. சரி தம்பி இதை பத்திரமா வச்சுக்கோ, கீழே வைக்காத. வச்சுக்கிறேன், ஆனா 3 தடவை ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா உங்க பேரை கூப்பிடுவேன், நீங்க வரலன்னா வச்சிருவேன்.
அதுக்குள்ள வந்துருவேன் தம்பி அப்படின்னு போறார். ஆனா வயிறு முழுக்க கடல், அதுக்குள்ள வர முடியல ராவணனால். அதனால் விநாயக பெருமான் ராவணா ராவணா ராவணான்னு 3 தடவை அழைச்சாரு. கீழே வச்சுட்டு போயிட்டார். ஓடி வந்த ராவணனுக்கு லிங்கம் கீழே இருக்கிறது. இழு இழுன்னு இழுக்கிறார், முடியல. குட்டியா இருக்கும் ஆத்மலிங்கம், பிடிக்க முடியல, இழுக்க முடியல. பெரிய கை இருக்கிறவங்களுக்கு சின்ன விஷயத்தை பிடிக்கிறதே கஷ்டம் இல்லையா? அப்படி அப்படின்னு இழுக்கிறார். குழைந்து தானே இருக்கும் லிங்க திருமேனி, அதனால 2 காது மாதிரி வந்துடுச்சு. கோனா பசு, கர்ணம்னா காது, 2 பசு காது மாதிரி வந்துடுச்சு. குழைந்த லிங்கமாக இருப்பார். அப்படியே எடுக்கும் பொழுது எடுக்க வரவில்லை, ஆத்மலிங்கத்தை அங்கேயே வச்சுட்டு போயிட்டார். மகாபலமா இருக்கார், அதனால இவருக்கு மகாபலேஸ்வர் என்ற பெயரும் இந்த லிங்க திருமேனிக்கு உண்டு. அதனால் அவரை வணங்கிவிட்டு வெறும் கையோடு ராவணன் இலங்கை திரும்பினான். ராமரால் அவன் செய்த பாவத்தால் அழிக்கப்பட்டான். இந்த ஆத்மலிங்கேஸ்வரர் கோ கர்ணேஸ்வரர் நம்மை ரட்சிக்க கர்நாடகா என்ற இடத்தை தேர்ந்தெடுத்து துளுவ நாட்டில் இன்று அருள் பாலிக்கின்றார். அவரையும் தன்னுடைய அழகு தமிழால் சம்பந்தரும் நாவுக்கரசரும் பாடி மகிழ்கின்றார்கள். அதனால அழகான தலம் துளுவ நாட்டு தலம். இங்கேயும் நாம் சிவ அன்பர்கள் சென்று கோ கர்ணேஸ்வரரின் அருளை பெற்று நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தி ஜீவாத்மாவாகிய நாம் பரமாத்மாவை இணைவோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.